போனா கிளம்பியாச்சு.
ஊர் சுற்றி பார்க்க போகிறோம்.
ஊர் சுத்தவா? அது எங்கே இருக்குது ஊர்?
வீட்டில் இருந்து போர் அடிக்குது.
ம்.
போய் ஒரு 4 ஊரை சுற்றி பார்த்துட்டு வரேன்.
ஒடு சாமி, ஒரு ஊர் சுற்றினா பத்தாது, 4 ஊர் சுற்றணுமா?
ஆமாம்,
ஆ.
4 ஊருக்கு போனால் தானே குப்பை ஓட்ட முடியும்.
ஒரு ஊரில் குப்பை கொட்டினா
உண்டை செட்டிலே குதிரை ஓட்டினா குப்பை ஓட்ட முடியாது.
ஒரு நாளைக்கு 4 ஊர் சுற்றி பார்க்க முடியுமா?
முடிஞ்ச அளவுக்கு போவோம். என்ன பண்ணிடுவீங்க?
ம். ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அப்படியா சந்தியாம்மா?
ம் ம்.
ம். நீமா கிளம்பியாச்சு. ம்.
வந்துச்சே பீலிங், வந்துச்சே பீலிங், வண்டி வண்டியா வந்துச்சே பீலிங்.
வரும் பீலி. எங்கே வருது பீலி? என்ன பாப்பா காலான்ற பார்த்துட்டு இருக்கிற?
காலண்டர்.
ம். வெளிச்சமாக அடிக்குது.
வண்டி சாவி அவனை உள்ளே வச்சு பூட்டிட்டு போயிருந்தான்.
ம், சரி பூட்டி விடுங்க. நீக்கி விட்றாதீங்க, உள்ளே கிடக்குறேன்.
பொட்டை பிள்ளை இப்போதான் சமைஞ்சிருக்குது.
ம்.
உள்ளே வச்சு கூட்டிட்டு போகலாம். வெளியே போயிடாத, கெட்டு போயிடுவே.
ம், வீட்டுக்குள்ளேயே.
அப்புறம்
ஆமாம் ஆமாம்.
காலம் கெட்டு கிடக்குது.
ம்.
வீட்லயே இரு பத்திரமா.
ம், சரி.
பாய்.
பாய்.
உங்க ஸ்கூட்டி எடுக்கணும்.
உன்னை கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துட்டு இருக்கிறேன், வெளியே போயிடாத.
ஆ, சரிங்க.
எல்லாம் கொத்திட்டு போயிடுவாங்க.
ம்.
நான் போயிட்டு வர வரைக்கும் பொம்மை காரு, பொம்மை ஏரோப்ளேன்லாம் வச்சுக்கிறேன்.
ம். <laughs> குழந்தையா நான் பொம்மைக்கார் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு.
அப்படியே லக
பாய்.
பாய்.
லக லகன்னு விளையாடிட்டு இருக்கணும்.
ம். பார்த்து பொறுமை.
பை வேணுமா?
எங்கே போனான் அவன் தம்பி?
தெரியல, விளையாட போயிருப்பான்.
பார்த்து வா.
தேவையில்லாம பேசி அந்த பிளண்டு கிட்டுங்கெல்லாம் பஞ்சர் ஆகிடாத.
யாரா?
பொம்மை காரை வச்சு விளையாடிட்டு இருக்குது.
ம், பார்த்து பொறுமையாக போயிட்டு வாங்க.
பாய்.
ஹெல்மெட் எடுக்க சொன்ன எடுக்கலையா?
ம்.
சரி வேண்டாம்.
ஹெல்மெட்.
ஹெல்மெட் என்ன பண்ணுறீங்க?
பாய் பாய்.
பாய் பாய். ஓரமாக போயிட்டு வாங்க.
ஆ
சமத்தா வீட்டுல உக்காந்துரு.
ம், சரி. எங்கே போனான் அவன்?
பாய். அங்க இருப்பான், விளையாடிட்டு இருப்பான்.
ஏய் பெப்பையான பிடிங்க. பாய் பாய், போயிட்டு வா. இதான் மக்களே காடு. இதான் அவரை செடி பாருங்க, நல்லா பூ எடுத்துருக்கு. இதான் அவரை, காட்டு அவரைங்க. இதெல்லாம் நம்ம அழகு பூச்செடிங்க. நம்ம பாப்பாலெல்லாம் வாங்கி வச்சிருக்கு. வீட்டுக்கிட்ட அழகாக இருக்குன்ட்டு பிடிச்சிருக்கா பாருங்க. நல்லா அழகாக இருக்குங்க பூச்செடி. செம்பருத்தி அது இதுன்னு நிறைய வாங்கி வச்சுருக்காங்க நம்ம பாப்பா வீட்டை சுற்றி. இயற்கையாக காற்று எப்படி அடிக்குது பாருங்க. மருதாணி, கருவேப்பிலை, சப்போட்டா, வாழை மரம் அழகாக இருக்குங்க. இப்போ நம்ம பாப்பாவுக்கு இதான் வேலைங்க. வீட்டுக்கிட்ட அழகு செடி, பூச்செடி, கத்தாழை, கனகாமரம். இது நெல்லிக்காய் செடிங்க. நெல்லிக்காய், நாட்டு நெல்லி.
ஊரை சுத்திட்டு வந்துட்டான்.
அதுக்குள்ளார ஒடியான்.
சும்மா போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு 4 ஊரு.
ம்.
அவ்வளோதானா பாப்பா? 4 ஊர்
அவ்வளவுதான்.
போச்சா?
ம்.
அவ்வளோதான். அந்த ஊருக்கு சுத்தினா பெட்ரோல் காலியா இருப்பேன்.
பெட்ரோல் அடிச்சீங்களா?
ம்.
போன மாரி இருக்கு சொல்லுங்க.
அவ்வளவுதான் சுத்தியாச்சு.
போனதும் தெரியல, வந்ததும் தெரியல.
அவ்வளோதான் சுத்தி பார்த்தது. வேற என்ன இருக்குது? இந்த
என்னப்பா வாங்கிட்டு வந்தீங்க? ஓ, வாழைப்பழம்.
வேணுமா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டுக்கோ.
இந்த கத்திரிக்காய் கொண்டு.
காயெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சா?
அவ்வளோதான். ஒரு ரவுண்டு போனாக்கா 500 தான் காய்.
சும்மாவா இருக்கு விலைவாசி அப்படி விற்கித.
எப்படிதான் வண்டி ஓட்டுறதுன்னே தெரியல.
ரோட்டில் தான் ஓட்டணும்.
இதெல்லாம் வானத்துக்கு ஓட்டுவாங்க.
ம்.
நல்லா பேச.
என்ன? ஆறு. ம், கீழேருந்து வந்துச்சுப்பா.
நான் சாப்பிட்றேன்.
எப்படிப்பா அவனை விட்டு சாப்பிட்ற? சாப்பிடு. என்ன இது?
ஓகே. வண்டி சமையல்.
சண்டே சமையல் சிக்கன் எப்படி செய்யறது போடுவாமா?
எப்படி செய்வாங்க? எல்லாரும் செய்யற மாதிரி தான் செய்வாங்க. நான் மட்டும் என்ன ஸ்பெஷலாக செய்ய போறேன்?